வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திமுக ஒரு குடும்ப கட்சின்னு வாங்க, இதான் குடும்ப கட்சி. இயக்கத்தினுடைய இந்த சாலை இன்னைக்கு நம்மெல்லாம் நடந்து போறோம்னா, தார் சாலை நடந்து போறோம்னா, அன்னைக்கு கரடு முரடாக ஒத்தையடி பாதையாக இருந்த இந்த இயக்கத்தை தார் சாலையாக அமைத்தவர்கள் அண்ணன் விஜயரங்கன் போன்றவர்கள். இன்று நம்ம இடத்துல இல்லை. சொன்னது போல இந்த மாவட்டத்தில் இயக்கத்தை அரும்பாடுபட்ட அண்ணன் டிஆர்ஆர் இல்லை, மாசிலாமணி இல்லை, இங்கே இருக்கிறவங்களாம் மறைந்தும் மறையாமல் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அண்ணன் நம்முடைய CV Annamalai இல்லை, இந்த மாவட்டத்தை கட்டி காத்த அண்ணன் சின்னசாமி இல்லை, இந்த மாவட்டத்தை கட்டித்தர மதுராந்தகம் ஆறுமுகம் இல்லை. அவங்களாம் இந்த இயக்கத்தை கட்டி காத்தவர்கள். அப்படியாப்பட்டவர்கள் கட்டி காத்த இடத்தில் அவர்களோடு உற்ற உறுதுணையாக இருந்து தந்தை பெரியார் இயக்கம் துவக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை நாம் தடம் பிறழாமல், இன்னும் சொல்ல போனா சைக்கிளே போகலாம். இன்னைக்கு நம்ம கேட்கறது அண்ணன் டிஆர்ஆர் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா சைக்கிளில் போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஆர்ஆர் காக்கிறத நாங்கள்லாம் அவர் சேம்பர் வச்சு நடத்திட்டு இருந்ததில் லாரி வச்சிருப்பார், 7-8 லாரி. இங்கேருந்து லாரி வாங்கிட்டு போவோம் ஆவடிக்கு. நான் தான் வருவேன், அரைக்கால் தோசை போட்டிருப்பேன். இங்கேருந்து வாங்கிட்டு போய் அந்த லாரியை செங்கல் லோடோடு வரும், அது வெறும் தூசாக இருக்கும். அது தண்ணி தெளித்து பெருகிட்டு அதில் மண்ணள்ளி கொட்டி அதுக்கு மேலே வைக்கலை போட்டு அதுக்கு மேலே தார் பை போட்டு உட்காந்து போவோம். ஏன் சீட்டு எதிரான்னு கேட்டால் மாநாட்டுக்கு போகிறதாலும் சரி பேரணிக்கு போகிறதாலும் எதுனாக்கா டிரைவருக்கு மேலே உட்காந்து போவோம். போய் நான் டிரைவர் சீட் உட்காரல, அதுக்கு மேலே கேபிள் ஏறி மேலே உட்காந்துருப்பேன். இது ஏன் சீட்டு, அது விட மாட்டேன், யாராக இருந்தாலும் விட மாட்டேன், கொடி பிடிச்சி நான் உட்காந்து. எதுக்கு சொன்ன அந்த அளவுக்கு உணர்வோடு நம்ம இருந்த இயக்கத்தில் வாழையடி வாழையாக தட்டம் புரளாமல் இன்று வரை இயக்கத்திற்காக எந்தவித கைமாறும் காணாமல் இருக்கின்றவர் தான் அண்ணன் நம்முடைய விஜயரங்கன் அவர்கள். இன்னைக்கு கலைஞருக்கு துரோகம் பண்ணார் எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு துரோகம் பண்ணாரு ஜெயலலிதா, ஜெயலலிதாவுக்கு துரோகம் பண்ணாங்க சசிகலா, சசிகலாவுக்கு துரோகம் பண்ணவங்க யாருன்னா எடப்பாடி, எடப்பாடிக்கு துரோகம் பண்ணவர் நம்ம பன்னீர்செல்வம். இது பார்த்தீங்கன்னா வாழையடி வாழை அவங்க பார்த்தீங்கன்னா அந்த இயக்கத்தில் எல்லாமே துரோகம் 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 துரோகம், துரோகத்தின் உச்சக்கட்டம் அந்த கட்சி. இன்னைக்கு ஒரு பையன் அதிமுக எம்ஜிஆர் பேரை சொல்றானா பார்த்தீங்களா?
யாரா சொல்றானா? இல்ல. ஜெயலலிதா பேரை சொல்றானா? அதுவும் கிடையாது. தன்னை முன்னிலைப்படுத்திட்டு தான் இருக்கான். ஆக ஒரு இயக்கத்துக்கு, அந்த இயக்கத்துக்கு அரும்பாடுபட்டவர்களை எம்ஜிஆர் இருக்கட்டும், அந்த அம்மாவாக இருக்கட்டும், அது ஒரு விஷயம். இருந்தாலும் அவங்க பேர் வருதானா இன்னைக்கு வரல. அதோட அவங்களோட அது போயிடுச்சு. அடுத்த கட்டம் இவங்க வந்து இவன் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறானே தவிர தன் இயக்கத்தை காப்பாற்றவங்க வளர்த்தவங்களை பற்றி எதுவும் பேசலாம். ஆனால் இன்று வரை தடம் புரளாமல் இன்னைக்கு நடக்கிற நாளைக்கு நடக்கிற ஒரு நிகழ்வு என்னன்னாக்கா, மறைந்தும் மறையாமல் அறிவுலக மேதை தந்தை நம்முடைய பேரறிஞர் அண்ணாவுடைய சிலையை கலைஞர் தலைவராக அந்த காலகட்டத்தில் திறந்து வச்சாங்க. எந்த வருடம் நந்தகுமார்? HF தொழிற்சங்க சார்பா ஏழு வருஷம் 67 கிடையாது, 72 நினைக்கிறேன். அந்த டைம் திறந்து வச்சது. இடையில பார்த்தீங்கன்னா ஒரு லாரிக்காரன் சிமெண்ட்ல செய்த சிலை ஆனால் அழகா இருக்கும், 10 ரூபா இருக்கும். லாரிக்காரன் இடிச்சு தள்ளிட்டு போயிட்டான். ஆனால் தள்ளிட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்று வரை வடிவமைக்கல. இருந்தாலும் அந்த சிலை திறப்பு விழா நாளை ஆவடியில் கோலாகலமாக நடைபெற இருக்கு. இயக்கத்தினுடைய ஃபவுண்டர் நம்ம மறக்கல, இன்னைக்கும் நம்ம நெஞ்சில் நிறுத்தி கொண்டிருக்கின்றோம் அண்ணாவை. அந்த அளவுக்கு நம்ம இருக்கிற காரணம் என்னன்னாக்கா, நம்ம இதுதான் குடும்ப அரசியல்ன்றது. நம்ம குடும்ப அரசியல்ன்றது இதுதான். ஆக நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு பேரறிஞர் அண்ணா அவர் சொல்லுவார், ஒரு தாய் பெற்றெடுக்க வயிறு காணாது என்று பல தாய் வயிற்றில் பிறந்த தம்பியர்களே அண்ணா சொன்னார். அதான் நம்ம இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு தாய் பிள்ளைகளாக பல குணத்தில் பல விதத்தில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி பரவி இருந்தாலும் இன்னைக்கு உலகம் முழுவதும் 156 நாட்டில் நம்ம தமிழினம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த உணர்வோடு அண்ணா.
கலந்து கொண்டு எங்களெல்லாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிக்க மாவட்ட செயலாளர், தொண்டர்களின் பாதுகாவலன், எங்களது அன்பு அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ஆ சாமு நாசர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் கேட்டதை செய்கின்ற தொகுதிக்கு கேட்டதை செய்து கொடுக்கின்ற ஆ கிருஷ்ணசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள முன்னிலை வைத்து இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைக்கின்ற திருமதி காஞ்சனா சுதாகர் அவர்களே, திரு கா ஸ்ரீதர் அவர்களே, துரை பாஸ்கர் அவர்களே, TR Appasamy அவர்களே, டில்லி ராணி மலர்மன் அவர்களே, அசோக்குமார் அவர்களே, சுதாகர் அவர்களே, இரா புண்ணியக்கோட்டை அவர்களே, ப அன்பழகன் அவர்களே, டி சவுந்தரராஜன் அவர்களே, ஏ ராஷிக் அவர்களே, கழகத்தின் முன்னோடி க அன்பழகன் அவர்களே, அண்ணன் ஜெய்சன் அவர்களே, தம்பி விமல் ஆனந்த் அவர்களே, எஸ் நித்யானந்தன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள தலைமை செயலாளர் KG Ramesh அவர்களே மற்றும் வட்டக்கழக செயலாளர்களே, நகரமன்ற உறுப்பினர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த அண்ணன் அவர்களுக்கு இந்த பிறந்தநாள் விழா எடுப்பதற்கு இந்த நகர கழகம் பெருமை கொள்கிறது. ஏன்னா 100 வருஷம் ஆகுது பெருசு. அதில் ஆரம்பத்திலிருந்து எந்த இயக்கம் மாறாத அதே ஒரே இயக்கத்தில் அவர் வீட்டு வாசல்ல கொடி வச்சிருந்து எந்த நிகழ்ச்சியிலும் கொடி ஏற்றுறவர் தான் அண்ணன் விஜயராகவன் நான் கேள்விப்பட்டிருக்கேன். தொடர்ந்து இந்த வார்டில் தொடர்ந்து அவைத்தலைவர் இருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்டவர்களை இந்த விழா எடுக்கிறதுல இந்த நகர கழகம் பெருமை கொள்கிறது என்று கேட்டு, அடுத்ததாக நகரமன்ற தலைவர் அவர்கள் உரையாற்றுவார். சாரி, நண்பர் ஆ கமலேஷ் அவர்களே, மன்னிக்கவும்.
சொல்ற அன்பன் அப்பா ராஜாபாதர் இந்த தெருவில் சைக்கிள் ஷாப்பு மேல திமுக கொடி பறக்க கொட்டா வீடு, அதுக்கு மேல சைக்கிள் டயரை போட்டிருப்பார். இதெல்லாம் வரலாறுங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணன் நகர அவைத் தலைவர், பிடி மணி RSR பாடியில் துணை செயலாளர் பிடி மணி, பகீர்சாமி அண்ணதோ பகீர்சாமி அவர் மெம்பர் அப்போ. அதில் போய் HSR Balakrishnan, RSR Kumaran conductor இல்லை, அவர் ஊர்லேயே இல்லை, அவங்களாம் நிர்வாகிகள், பெரிய பொறுப்பில் இல்லாம கிளை கழகத்தில் இருந்தாலும் திராவிட முன்னேற்றத்துக்காக இப்போ கூட இளைஞர் மாதிரி இப்போ கண்ணாடி போடல. அவர் வயசுல வந்து எனக்கு 30 வயசு கம்மி, கண்ணாடி போட்டிருக்கேன். அந்த மாதிரி ஆற்றல் படைத்த இளைஞர் அவர். அது மட்டுமல்ல, டிவிஜி MS மணி இந்த அன்பன் அவங்க அப்பா அவங்களாண்ட அரசியல் பண்ணவர். ரஹீம் நகர பொருளாளர், சம்பந்தம் நகர பொருளாளர், PR Balaraman, Ghouse பாய், திருநாகாஸ் தீபன், இது போன்ற பல பேர்கள் என்னால் சொல்ல முடியல, நேரம் இல்லை. அவர் நீண்ட ஆயுள் நிறை செல்லும் மங்கா புகழுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.